வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. மனசு சொல்கிறத புத்தி கேட்குறதில்ல பல நேரங்களில். இது ஏன்? மனசு புத்தி ரெண்டுத்துக்கும் என்ன வேறுபாடு இருக்குது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
பொதுவாக மனம் புத்தி வேறுபடுத்தித்தான் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். புத்தி இருக்கா என கேட்கலாம், மனம் இருக்கா என கேட்பது இல்லை. மனம் எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் புத்தி ஒரு சிலருக்கு இல்லாமலும் இருக்கலாம். மனம் என்பது உணரக்கூடியது. மகரிஷி அவர்கள் இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம் என்ற நான்கு வகையாக உணர்வை குறிப்பிட்டிருப்பார்கள். மனம் என்பது உணரும், உணர்ச்சி வசப்படும், கொந்தளிக்கும், கூத்தாடும். ஆனால் புத்தி அலசும், ஆராயும், நல்லது எது கெட்டது எது என பகுத்து பார்க்கும். மனம் என்பது உணர்ச்சிகளின் இருப்பிடம். ஆசை, பாசம், அன்பு, எரிச்சல், கோபம், வெறுப்பு, சோகம் அனைத்தும் மனதில்தான். ஐந்து புலன்கள் மூலம் உலகத்தை தொடர்பு கொள்ளும் போது மனம்தான் பார்க்கும் பொருள் என்ன, சுவை என்ன, ஐ உணர்வை உணர்வது மனமே. அப்படி புலன்கள் வழியாக வரும் செயல்களை, செய்திகளை பகுத்து பார்ப்பது புத்தி. பத்து வயது பையன், அப்பா பூரி, ஓ my God, புஷ்ஷுன்னு பெருசா சூப்பரா இருக்கு. இது அந்த பையனுடைய மனம். ஆனா பையனோட புத்தி சொல்லும், அப்பா இதை சாப்பிடக்கூடாது என சொல்வார். இது அவருடைய புத்தி. பிடிச்சதை பின்தொடர்வது மனம், நல்லது எது என பகுத்து பார்ப்பது புத்தி. அதனால்தான் மனசு எப்பொழுதும் பிடித்ததை நோக்கி, புலன் இன்பங்களை நோக்கி, எப்பொழுதும் இப்ப வசதியாக சந்தோஷமாக எல்லாம் இருக்கணும் என நினைத்து செயல்படுவது மனம். புத்தியோ எது சரி, எது பின்னாளில் துன்பத்தை தரும் என பிரித்து பார்ப்பதால் மனம் பூரி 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 என நடனம் ஆடும்போது புத்தி மனதின் உணர்ச்சிகளுக்கு அடிமையாகிவிட்டால் புத்தியும் பூரியை நோக்கி சென்றுவிடும். இங்கே மனம் பிடித்ததை செய்யுமே ஒழிய நல்லதை சரியானவற்றை செய்யக்கூடிய வாய்ப்பு குறைவு. அதனால்தான் மனம் போன போக்கிலே போகாதே என்றார்கள்.
மனசு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா என பார்க்கும், புத்தி நல்லதா கெட்டதா என பார்க்கும். இதனால்தான் நமக்குள்ளும் ஒரு மன போராட்டம், கணவன் மனைவிக்கு இடையில் கருத்து வேறுபாடுகள், இதுவும் ஒரு காரணம். மகரிஷி அவர்கள் மனம் இரண்டு செயல்களை செய்கிறது, எண்ணுவது உணர்வது என்று குறிப்பிட்டிருப்பார்கள். ஒரு இட்லியை பார்த்த உடனே ஆ சூப்பர் இட்லி என ஒரு எண்ணத்தை உருவாக்கும் போது இது சந்தோஷமா துன்பமா என்பதையும் உணர வைத்துவிடும். மகரிஷி அவர்கள் நம்முடைய அறிவு, அதாவது புத்தி, உணர்ச்சிகளுக்கு அடிமையாவது இயல்பு. ஆனால் அறிவால் உணர்ச்சிகளை வெல்வதே உயர்வு. அதாவது உணர்வுகளுக்கு அடிமையாகாமல் விழிப்புணர்வுடன் இப்பொழுது இந்த செயலை செய்தால் நன்மையா தீமையா என பகுத்து பார்த்து நன்மை தரும் செயல்களை மட்டுமே, அதாவது அறிவு அல்லது புத்தி இயங்கினால் மட்டுமே வாழ்க்கை நலமாக வளமாக அமையும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.